aanmeegத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்களான தனுஷ் ராசிக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாழ்க்கையில எவ்வளவுதான் கீழே இறங்கி போனாலும் பரவாயில்ல, என்கிட்ட எதுவுமே இல்லைனாலும் பரவாயில்ல, என்கிட்ட உழைப்பு இருக்கு, உண்மை இருக்கு, நான் மேலே வந்துப்பேன், என் வாழ்க்கையை நான் பார்த்துப்பேன், இது போன்ற தளராத தன்னம்பிக்கையும் தைரியமும் கொண்டவங்க தான் தனுஷ் ராசி. சமூகத்துல எல்லாரையுமே மதிக்கக்கூடியவங்க, உயர்ந்த குணம் கொண்டவங்க இந்த தனுஷ் ராசிக்காரங்க. இதோட ஒரு படி மேல சொல்லணும்னா எந்த சோதனை வந்தாலும் தன்மானத்தை விட்டு கொடுக்காதவங்க, அந்த மாதிரி ஆட்கள் தான் இந்த தனுஷ் ராசிக்காரங்க. வாழ்க்கைங்கிறது வாழத்தானே, கஷ்டம் நஷ்டம் இருக்கத்தான் செய்யும். அதுக்குன்னு விட்டுட்டு போயிட முடியுமா? மற்றவங்களே வாழ்றப்ப நம்ம ஏன் வாழ முடியாது? இதுதான் தனுஷுடைய குணம். தன்னை சார்ந்தவங்களுக்கும் இவங்க இதை தான் சொல்லுவாங்க. அதே போல தான் கஷ்டப்பட்டு உழைத்து முன்னேறி வந்துட்டு மற்றவங்களுக்கு அந்த உழைப்பின் அருமையும் பெருமையும் சொல்லி கொடுப்பாங்களே தவிர்த்து மற்றவங்க கஷ்டப்படட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட மாட்டாங்க. நான் பட்ட கஷ்டம் நீ பட வேண்டாம்ப்பா, உனக்கு நான் வழி காட்டுறேன், இப்படி பல பேருடைய வாழ்க்கையில ஒளியேத்தி வைக்கக்கூடியவங்க தான் இந்த தனுஷ் ராசிக்காரங்க. இதோட கம்பீரமான தோற்றமும் சிறந்த தெய்வ பக்தியும் எதுலையுமே தைரியமாக இறங்கி செயல்படக்கூடிய தனுஷ் ராசிக்கு இந்த நன்றி கெட்ட உலகத்துல நான் எவ்வளவு நல்லது பண்ணாலும் எனக்கு நல்லது நடக்க போறதில்ல, அதுக்காக நான் நல்லது செய்யறத நிறுத்தவும் போறதில்ல, இதை ஒரு வாழ்க்கையின் பிடிமானமா வச்சுக்கிட்டு வாழ்றவங்க தனுஷ் ராசி. உங்களை பொறுத்த வரைக்கும் தலைப்பை பார்த்திருப்பீங்க, 500 ஆண்டுகளுக்கு பிறகு வீடு தேடி வரக்கூடிய ஒரு நபரால நவ பஞ்ச யோகம் தனுஷ் ராசிக்கு உங்களோட கை கோர்க்கக்கூடிய அந்த நபரால வாழ்க்கையில யோக நிலை உருவாக போகுதுங்க. 500 ஆண்டுகளுக்கு பிறகு ஒருத்தவங்க வராங்களா, அதாவது வரக்கூடிய நபர் வந்துங்க 500 வருடம் கழித்து வரல. இந்த நவ பஞ்ச யோகம்ங்கிறது தான் 500 ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகி இருக்கு. அதாவது இந்த யோகம்ங்கிறது 10 வருஷத்துக்கோ 15 வருஷத்துக்கு அப்புறமோ வரதில்லைங்க. இதெல்லாம் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் தான் இன்னைக்கு நடக்குது. இப்படி பழமையான விஷயங்களை இப்ப நம்ம பார்த்தோம்னாக்கா அதை எந்த அளவுக்கு வியப்பா பார்ப்போம், எந்த அளவுக்கு அதுல வந்து தரம் இருக்குமோ, எந்த அளவுக்கு அதுல மதிப்பு இருக்குமோ, அதே மாதிரி தாங்க இந்த 500 ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகக்கூடிய இந்த nava panja rajayogam நம்மளுடைய தனுஷு ராசிக்காரர்களுக்கு மாற்றம், ஏற்றம், வெற்றி, அதிர்ஷ்டம் இப்படி எல்லா வகைகள்லையுமே உயர்வை தரப்போகுது. குறிப்பா தனுஷ் ஒரு விஷயத்தை திட்டம் தீட்டுவீங்க, அதை செயல்படுத்துவீங்க, வெற்றியும் அடைவீங்க. இதை மூணு மட்டுமே என்னைக்குமே உறுதியா பிடிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அதற்கு தெய்வத்துடைய அனுகிரகத்தை நாடுவீங்க. ஆனா தெய்வமே எனக்கு எல்லாத்தையும் நீ செஞ்சு கொடுன்னு கேட்க மாட்டீங்க. எனக்கு வாய்ப்பு கொடு, எனக்கு துணைவான்னு மட்டும்தான் கேட்பீங்க. இதனாலதான் தனுஷ் ராசிக்காரங்க இது நாள் வரைக்குமே எதிரிகளுக்குமே சிம்ம சொப்பனமாக விளங்கிட்டு இருக்கீங்க.
ஏன்னா அவங்களால உங்களை வீழ்த்த முடியாது. அவங்க உங்களை வீழ்த்தணும்னு நினைச்சா, அதாவது ஒரு வெட்டு வெட்டினா அவங்க வெட்டவே முடியாத அளவுக்கு 10 அடி உயர்ந்து நிக்கிறீங்க. அந்த 10 அடிக்கு மேல அவங்க வெட்டணும்னு நினைச்சா 100 அடிக்கு உயர்ந்து நிக்கிறீங்க. பல மடங்கு வளர்ச்சி. என்ன பண்ண முடியும்? சைலண்டா திரும்பி தான் போகணும் இல்லையா? ஸோ இப்படி எல்லாருக்குமே ஒரு வழிகாட்டியாக ஒரு துணையாக வலம் வரக்கூடிய இந்த தனுஷுக்கு காலம் நேரம் சாதகமா இல்லை. இருந்தாலும் கடினமான உழைப்புனால ஏதோ வாழ்க்கை சக்கரம் உருண்டுகிட்டு இருக்கு. அந்த காலம் நேரம் சாதகமா இருந்தா இன்னும் எந்த அளவுக்கு சிறப்பான வாழ்க்கை ஓட்டம் உங்களுக்கு அமையும். இப்ப தெளிவா பார்க்கலாமா? இந்த யோகம்ங்கிறது உங்களுக்கு என்ன தரப்போகுதுன்னு சொல்றேங்க. நவ பஞ்ச யோகம் அப்படின்னா என்னமா? நவ அப்படின்னாங்க 9, 9 நவகிரகங்களால உங்களுக்கு தோஷங்கள் இருந்தாலும், அதாவது பாதிப்புகள் இருந்தாலும் அதை சரி செய்யக்கூடிய வகையில தான் இந்த யோகம் உங்களுக்கு பலன் தரப்போகுது. அதிர்ஷ்டத்துடைய அடையாளம் உங்களுக்கு இருக்க போகுது. நல்லா இருக்கு கேட்கவே, கொஞ்சம் தெளிவா சொல்லுன்னு கேட்டீங்கன்னா, ஆமாங்க, ராகு குரு இந்த 2 கிரகங்களும் உருவாக்கக்கூடியதுதான் இந்த navapanja rajayogam. இது தனுஷு ராசியுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டத்துடைய கதவை திறந்து வைக்க போகுது. அதாவது வேத ஜோதிடப்படி கிரகங்கள் ஒவ்வொன்றும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில ராசியை மாத்தும், வருஷ இடைவெளியில ராசியை மாத்தும், பல வருடங்கள் கழித்து கூட ராசியை மாத்துங்க. இது எல்லாத்துக்குமே ஒரு தெரிஞ்ச விஷயம்தான். ஏன்னா நான் பல பதிவுகள்ல சொல்லி இருக்கேங்க. இந்த மாதிரி இடம் மாறுறப்ப சுபயோகம் உருவாகும், ராஜயோகம் உருவாகும். இது மனிதர்களுடைய வாழ்க்கையில பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். எல்லா ராசிகளுடைய வாழ்க்கையிலுமே ஒரு ஏற்றமா இருக்கும், ஒரு மாற்றமா இருக்கும். மா, நீ சொல்றதெல்லாம் கரெக்ட் தான், இது ஆல்ரெடி சொல்லியாச்சு, வேற என்ன தெளிவா சொல்லு, டக்குன்னு சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தனுஷு ராசிக்காரங்க வந்துட்டு ஷார்ப்பான மைண்டு கொண்டவங்க. சொல்லிட்டா போச்சுங்க, கவலைப்படாதீங்க. அதாவது மே மாதம் 18ஆம் தேதி நிழல் கிரகமான ராகு பகவான் 2025ஆம் ஆண்டுல மீன ராசியிலிருந்து பின்னோக்கி நகர்ந்து கும்ப ராசிக்கு வராருங்க. கும்ப ராசியில நுழைந்து ராகுக்கு பின்னாடி குரு பகவான் என்ன பண்றாருன்னா மிதுன ராசிக்கு போறார். இந்த ராகு மற்றும் குருவின் நிலைகளால navapanja rajayogam உருவாகி இருக்கு. இந்த யோகம்ங்கிறது 500 ஆண்டுகளுக்கு பிறகுதான் இந்த மாதிரி ஒரு அமைப்பை உருவாக்கி இருக்கு. இதனால அதிர்ஷ்டம்ங்கிறது தனுஷ் ராசிக்கு பல வழிகள்ல கிடைக்கும். தொழில்ல நல்ல வளர்ச்சி, வாழ்க்கையில முன்னேற்றம், நிதி நிலையில நல்ல உயர்வு, ஒட்டுமொத்தமா திடீர் நிதி ஆதாயங்களை பெற போறீங்க. புதிய வருமான ஆதாரங்களை உருவாக்கிக்க போறீங்க. வேலை பார்க்குறீங்களா, பதவி உயர்வு கிடைக்கும். தனியார் துறையோ அரசாங்க துறையோ, ஆண்களோ பெண்களோ, அதே மாதிரி குடும்ப உறவுகள் வலுவா இருக்கும். வீட்டின் சூழ்நிலை மகிழ்ச்சியை கொடுக்கும்.
நிதிநிலை சிறப்பா இருக்கும். சிலருக்கு வந்து புதிய சொத்துக்கள் சேரும், வண்டி வாகனங்களை வாங்குவீங்க, வசதிகள் பெருகும். வியாபாரிகளுக்கு சொந்தமா தொழில் செய்றீங்க, வியாபாரம் பாக்குறீங்க, வணிகம் பண்றீங்க, எது வேணா சொல்லிட்டு போங்க, திடீர் லாபம் கிடைக்கும். அரசு தொடர்பான காரியங்கள்ல வெற்றி கிடைக்கும். நான் அரசாங்க உத்தியோகத்துக்கு வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், படிச்சுட்டு இருக்கேன், முயற்சி பண்ணுங்க, கட்டாயம் அரசாங்க உத்தியோகம் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்குங்க. நான் ஆல்ரெடி வேலையில தாமா இருக்கேன், உயர் பதவிக்காக படிச்சுக்கிட்டு இருக்கேன், முயற்சி பண்ணுங்க, நீங்க நினைச்ச மாதிரி உயர் பதவிகளை அடையக்கூடிய யோகம் இருக்கு. சமுதாயத்துல வெற்றிகள் தொடரும், கௌரவம் தொடரும். ஒட்டுமொத்தமா உங்க வாழ்க்கையில தனுஷ் ராசிக்காரங்க எழுதி வச்சுக்கோங்க, தூங்கி கொண்டிருந்த அதிர்ஷ்டம்ங்கிறது பிரகாசிக்க போகுதுங்க. அதாவது என்னதான் கிரகங்கள் வந்து சாதகமா இல்லாத பட்சத்திலேயே மற்றவங்க வியப்படையக்கூடிய அளவுக்கு முட்டி மோதி சோதனைகளையுமே சாதனைகளாக மாத்த முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்கீங்க. ஆனா இப்போ நீங்க சிறு முயற்சி கூட செய்ய வேணாங்க, நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமா வந்து சேரும். இது வந்து ராகுவினுடைய அமைப்புங்கிறது குறிப்பா மாணவர்களுக்கு தேர்வுகள்ல நல்ல மதிப்பெண்களை பெற்றுக் கொடுக்கும். புதிய வருமான ஆதாரங்கள் திறக்கப்படும். நீங்க விஐபிகளாக வலம் வர போறீங்க, பிரபலமாக போறீங்க. சமுதாயத்துல உங்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகமாக போகுது. ஒருவேளை உங்களுடைய பணம் எங்காவது வெளியில சிக்கிட்டு இருக்கு, அது யார்கிட்ட வேணாலும் கொடுத்ததா இருக்கட்டுங்க, இல்ல தொழில போட்டதா இருக்கட்டும், ஏதாவது ஒரு வகையில கடன் கொடுத்து கூட மாட்டி இருந்தாலும் சரி, அந்த சிக்கிய பணம் இப்போ உங்க கைக்கு வந்து சேரப்போகுது. வெளிநாட்டுக்கு போகக்கூடிய யோகம் இருக்கு. படிப்புக்காகவோ தொழிலுக்காகவோ இல்ல சுற்றுலாக்காகவோ இந்த மாதிரி வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு வரக்கூடிய செய்திகள் நற்செய்திகளாக வந்து சேருங்க. ஆன்மீகத்துல நாட்டம் அதிகமாகும். ஒட்டுமொத்தமா இந்த ராகுவும் கேதுவும் சேர்ந்துக்கிட்டு உங்க மன அமைதிக்கும் மகிழ்ச்சிக்கும் வழிவகுக்கிறாங்க. வாழ்க்கை செழிப்பா இருக்க போகுது. புதுசா தொழில் தொடங்கக்கூடிய எண்ணங்கள் எல்லாமே இப்ப நிறைவேற போகுது. பழைய முதலீடுகள்ல இருந்து கூட இப்ப லாபம் கிடைக்கும். குடும்பத்துல அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். குடும்ப சூழல் அப்படிங்கிறது மகிழ்ச்சியை கொடுக்கும். நிதிநிலை சிறப்பா இருக்குங்க. புதுசா சொத்து வாங்குவீங்க. அதே மாதிரி வேலை தொடர்பா இல்ல உங்களுடைய தேவைகள் தொடர்பா குறுகிய தூர அல்லது நீண்ட தூர பயணங்கள் போறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த பயணங்கள் கூட உங்களுக்கு நல்ல நிதி ஆதாயங்களை கொடுக்குது. ஆனா என்னதான் இது நாள் வரைக்கும் உங்க வாழ்க்கையில கஷ்டம் இருந்தாலும் இனி சகல விதங்கள்லையுமே நன்மைகள் நடக்க போகுது. அடுத்து ஒரு வருஷத்துக்கு யோகமான பலன்களையே குரு பகவான் கொடுக்க போறார். அப்ப ராகு என்ன பண்ண போறார்னா, குரு 1000 ரூபாய் கொடுத்தார்னா பக்கத்துல ஒரு ஜீரோ போட்டு ராகு பகவான் 1 லட்சமா கொடுப்பாருங்க. ராகு பொறுத்த வரைக்கும் நான் பல பதிவுகள்ல சொல்லியிருக்கேன், அவங்களுக்குன்னு ஒரு தனியான குணம் கிடையாது. அவங்க எந்த இடத்துல இருக்காங்களோ, யார் கூட சேர்றாங்களோ அவங்களுடைய குணத்தை எடுத்து செயல்படக்கூடியவங்க. ஸோ குரு பகவானை பொறுத்த வரைக்கும் கோடான கோடி நன்மைகளை கொடுக்கக்கூடியவர். அவர் கூட சேர்வது ராகு பகவானும் நன்மைகளை மட்டுமே செய்ய போறார். அதாவது அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு குரு பகவான் ஏற்படுத்தினா அந்த அதிர்ஷ்டத்துடைய முழு பலன்களை உங்களை அனுபவிக்க வைக்கிறது ராகு பகவானா நிக்கிறாருங்க. புரியுதுங்களா?
அதாவது வெளி வட்டாரத்துல மரியாதை உயரும், பண வரவு திருப்திகரமா இருக்கும். வெளியில வாங்கிய கடன் இப்ப சுத்தமா அடைச்சிட போறீங்க. வாழ்க்கையுடைய சூட்சுமங்களை தெரிஞ்சுக்க போறீங்க. மற்றவங்களை நம்பி இருக்காம உங்களுடைய முயற்சி மட்டும்தான் உங்களுக்கு துணை வரும், உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்குங்கிறத உணர வச்சிருக்குங்க. அதே மாதிரி இத்தனை நாளா உங்களுடைய பலம் என்ன பலவீனம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு சூழ்ச்சி செஞ்சவங்க எல்லாமே இப்ப நீங்க அடையாளம் கண்டுபிடிச்சு ஒதுக்கி வைக்க போறீங்க. நீங்க உங்களுடைய பழக்க வழக்கங்கள்ல பலம் என்ன பலவீனம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏத்த மாதிரி செயல்பட ஆரம்பிப்பீங்க. எவ்வளவு பணம் வந்தாலும் சேமிக்க முடியாத நிலையில தவிச்சிட்டு இருந்த உங்களுக்கு இனி சேமிப்புகள் பல மடங்கு உயரப்போகுதுங்க. அதே போல கணவன் மனைவி உறவு இத்தனை நாளா ஈகோ பிரச்சனை, பிரிஞ்சிடலாம் அப்படின்னு சண்டை சச்சரவு, வீண் சந்தேகம், இப்படி இருந்த வாழ்க்கை நிலை திருமண வாழ்க்கைங்கிறது இப்போ பரஸ்பரம் ஏற்பட போகுது. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அனுசரணையா நடந்துக்க போறீங்க. இத்தனை நாளா ஒரு மாதிரி தாழ்வு மனப்பான்மை, மன இறுக்கம், இதனால தவிச்சிட்டு வந்த உங்களுக்கு அதிலிருந்து விமோசனம் ஆக போகுதுங்க. எதையுமே ஒரு கை பார்த்தரலாங்கிற தன்னம்பிக்கை தைரியத்தோடு வலம் வர போறீங்க. அதே மாதிரி உறவுக்காரங்க நண்பர்கள் கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த கருத்து மோதல், சலசலப்பு இது எல்லாமே சரியாகுது. விஐபிகள் எல்லாம் உங்களுக்கு நட்பு பாராட்டுவாங்க. நெடு நாட்களாக நெருங்கி பழகிய நண்பர்கள் கூட இப்போ உங்களுக்கு துரோகம் நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க. அடுத்ததா குடும்பஸ்தானத்தை ராகு பகவான் பார்க்கறதுனால ஒரு நிதானம் பிறக்குங்க. வராமல் இருந்த பணம் கைக்கு வரும். கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். கணவன் மனைவிக்கிடையே விவாதங்கள் நீங்கும், தாம்பத்தியம் இனிக்கும். அதே மாதிரி ட்ரஸ்ட் தொடங்குவீங்க. கௌரவ பதவிகள் தேடி வரும். சொந்த ஊர்ல உங்களுடைய செல்வாக்கு கூடும். சூழ்ச்சியால உத்தியோகத்துல பதவி உயர்வை இழந்தவங்க இனி அதிக சம்பளத்தோடு பதவி உயர்வுகளை உங்களை தேடி வந்து சேருங்க. இது மட்டும் இல்லாம செலவுகள் எல்லாமே கட்டுப்படுத்த போறீங்க. மகனுக்கோ மகளுக்கோ வெளிநாட்டுல வேலை கிடைக்கும். தள்ளி போன மகனுக்கோ மகளுக்கோ கல்யாணத்தை விஐபியுடைய முன்னணியில நடத்த போறீங்க. அறகுறையா நின்னு போன கட்டிட பணிகளை கூட இனி முழுமையா முழு மூச்சோட கட்டி முடிக்க போறீங்க. புதுசா வீடு கட்டி குடியேறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அரசியல்வாதிகளுக்கெல்லாம் தலைமைக்கு நெருக்கமாக போறீங்க. சிலர் வேறு கட்சிக்கு மாறுவதற்கான சாதகம் இருக்குங்க. அதே மாதிரி உங்க கூட இருக்கவங்க மத்தியில செல்வாக்கு உயருது. இது எல்லாத்துக்கும் மேலங்க குருவுடைய இந்த பயணத்தினால பணப்புழக்கம் அதிகமாகும், செல்வாக்கு கூடும், உத்தியோகத்துல உயர்வு உண்டாகும், புதிய வேலை கிடைக்கும், தந்தை உங்களுக்கு உதவி செய்வாங்க, பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வரும், கோர்ட்டு கேஸ் வழக்குகள் சாதகமாகும். திருமணம், சீமந்தம், காது குத்துன்னு சொல்லிட்டு வீடே களக்கட்ட போதுங்க. அரசாங்கத்தால ஆதாயம் உண்டு. பழுதான வண்டி வாகனத்தை மாத்திட்டு புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க.
வீட்டிற்குமே புதிய சமையலறை சாதனங்களை வாங்க போறீங்க. மேலும் இந்த குரு மற்றும் ராகுவினுடைய அமைப்பின் காரணமா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். விலகி சென்ற நண்பர்கள் உறவுக்காரங்கெல்லாம் விரும்பி வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. அதே மாதிரி மகனுக்கோ மகளுக்கோ நல்ல விதத்துல திருமணத்தை நடத்தி வைப்பீங்க. வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. பெயர் புகழ் கௌரவம் எல்லாத்துலயுமே கூடுதலான பலன்களை பெற போறீங்க. வியாபாரம் செய்யறவங்களுக்கு புதிய முதலீடு தவிர்த்துட்டு இருக்கிறத வச்சு முன்னேற போறீங்க. எவ்வளவு அள்ளி தந்தாலும் வேலையாட்கள் வந்து நன்றி இல்லாம தான் நடந்துப்பாங்க. அதனால உணர்ச்சி வசப்படாம உங்களுக்கு தோதான வேலையாள வச்சுக்கிட்டு சரிவராத வேலையாட்களை மாத்துறது சிறப்புங்க. அதே மாதிரி போட்டிகள் அதிகமாகும், இருந்தாலும் அதை சமாளிச்சிருவீங்க. உங்களுடைய அன்பான பேச்சால புதிய கஸ்டமர்ஸ் வந்துட்டு அதிகரிப்பாங்க. இரும்பு, கெமிக்கல், ரியல் எஸ்டேட் இந்த மாதிரியான தொழில் இருக்கவங்களுக்கு ஆதாயம் பல மடங்கு இருக்கும். ஆனா ஒரு விஷயம் என்னன்னா, தனுசு ராசி நினைச்சா எந்த துறைகளையுமே இறங்கி கால் பதிச்சிருவீங்க. அடுத்தடுத்து நீங்க தொட்ட காரியங்கள் எல்லாமே துலங்குங்க. ஆனா ஒரு விஷயத்தை மட்டும் தனுசு ராசி கவனமா வச்சுக்கணும். யார்கிட்டையுமே எடுத்தெறிஞ்சு பேசாதீங்க. அதே மாதிரி கோபப்படாதீங்க. கோபத்தையும் தாண்டி ஆத்திரப்படக்கூடாது. ஸோ என்னதான் வந்துட்டு நீங்க நல்லதை செஞ்சாலும் நிறைய விஷயங்களை பிளான் பண்ணி செயல்படுத்தினாலும் இந்த கோப தாபங்கள் உங்களுக்கு அதை ஒட்டு மொத்தமாக களைச்சி விட்டுடும். உத்தியோக பணிகள் இருக்கவங்க பல வேலைகள் நீங்களே பார்க்க வேண்டி இருக்கும். ஆனா இப்போ மேல் அதிகாரிகள் கிட்ட பாராட்டு கிடைக்கும். காத்திருந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்க போகுது. அதாவது நீங்க பாட்டுக்கு இருக்கையில உட்கார்ந்து கூட, அதாவது நீங்க இருக்கக்கூடிய இடத்திற்கு அதிர்ஷ்டம் தேடிட்டு வருங்க. வெளிநாட்டு தொடர்புள்ள நிறுவனங்கள்ல உங்களுக்கு அழைப்பு வரும். கணினி துறையில இருக்கவங்க உற்சாகமா காணப்பட போறீங்க. வேலை சுமை அதிகரிக்கத்தான் செய்யும். ஆனா உங்களுடைய உயர்வுங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே போகும். அடுத்து கலைஞர்களுக்கு இழந்த புகழை மீண்டும் பெறக்கூடிய யதார்த்தமான படைப்புகளை கொண்டு வர போறீங்க. அரசு பாராட்டும் வெளிநாட்டு நிறுவனங்கள்ல உங்களுக்கு வாய்ப்பும் கிடைக்கும். ஒட்டுமொத்தமா இந்த குருவும் ராகுவும் கை கோர்த்துக்கிட்டு தனுசு ராசிக்காரங்களை அதிர்ஷ்டத்தின் உச்சத்துல உட்கார வச்சு அழகு பார்க்கிறாங்க. இதோட இந்த ஒரு விஷயத்தை அலசு ஆராய்ஞ்சு அதுல ஈடுபடக்கூடிய மனநிலை உண்டாகுதுங்க. ஆன்மீக பணிகள்ல நாட்டம் அதிகரிக்குது. பணவரவுங்கிறது எதிர்பார்த்தபடி இருக்கும். காரியங்கள்ல அனுகூலம் உண்டாகுது. மன தைரியம் அதிகமாகுது. வீடு வாகனங்கள் தொடர்பான செலவுகள்ங்கிறது உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். அதே மாதிரி தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களை சாதகமான பலன் கிடைக்கும். புதிய கஸ்டமர்ஸ் கிடைப்பாங்க. லாபம் கூடும். பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு அலுவலக பணிகள் உங்களுக்கு இருந்த டென்ஷன் மறையுது. எதிர்பார்த்தபடியே சக ஊழியர்களால உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். குடும்பத்துல சின்ன சின்ன சண்டை பூசல் இருந்திருக்கும் இல்லையா, அது எல்லாமே இப்ப சரியாகுது. கணவன் மனைவி இவங்க ரெண்டு பேத்துக்கு இடையே இருந்த வாக்குவாதம்லாம் வந்திருக்கும். பிரிஞ்செல்லாம் நினைச்சிருப்பீங்க. கருத்து வேறுபாடுகள் எல்லாமே இப்போ வந்துட்டு முழுசா சரியாகுது. இது எல்லாத்துக்கும் மேல பிள்ளைகள் வந்து உங்க பேச்சை வந்து கேட்டு நடந்துப்பாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு வேலையுமே செய்யறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு ஈடுபடுவது நல்லதுங்க. உங்களுடைய துணிச்சல் வந்து அதிகமாகும். பொன் பொருள் சேரும். சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளா இருக்கீங்க அப்படின்னா பல மடங்கு லாபத்தை பார்க்க போறீங்க. அடுத்ததா மாணவர்களுக்கு தன்னம்பிக்கையோட பாடங்களை படிச்சு அதிக மதிப்பெண்களை பெற முயற்சி பண்ணுவீங்க. அடுத்தடுத்து உங்க வாழ்க்கையில முக்கிய திருப்பங்களை பார்க்க போறீங்க.
திட்டமிடாமல் நீங்க செய்த காரியங்கள் கூட வெற்றி கொடுக்குங்க. தாய் வழி உறவுகளால ஆதரவு பெருகும். இல்லத்துல தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகளை உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். வாழ்க்கையில வளர்ச்சிங்கிறது உண்டாக போகுது. திடீர்னு வெளிநாட்டுக்கு பயணம் போவீங்க. அது சம்பந்தப்பட்ட விசா கிடைக்கும். இதன் மூலம் புதிய வாய்ப்புகளை பெறுவீங்க. பொது வாழ்க்கையில் இருக்கவங்களுக்கு புகழும் செல்வாக்கும் கூடிக்கிட்டே போகும். பிள்ளைகளுடைய நலன்ல அக்கறை கூடும். குதூகலமும் அதிகமாகுதுங்க. பாசம் காட்டாத உற்றார் உறவுக்காரங்க எல்லாம் இப்ப வந்து பாசம் காட்ட தொடங்குவாங்க. உடலில் இருந்த உபாதைகளும் மனக்குழப்பங்களும் விலகுது. புதியவர்களுடைய நட்பு கிடைக்குது. இத்தனை நாளா தனுஷ் ஒரு நம்பிக்கை வச்சிருந்தீங்க இல்லையா, எப்படியும் நம்ம மேல வந்துரும்னு சொல்லிட்டு அந்த நம்பிக்கை வீண் போகாதுங்க. நீங்க நினைச்ச மாதிரியே உயர்வை அடைய போறீங்க. சொத்து பிரச்சனைகள் சுமூகமா முடியும். புதிய கல்வி கற்பதற்கான வாய்ப்புகள் தேடி வரும். அதே சமயம் திரும்ப திரும்ப கொஞ்சம் செலவுகள் வரும். வீடை மாற்றக்கூடிய சூழ்நிலை இருக்கும். மறைமுக பகையை பாராட்டும் வகையில பழைய நண்பர்கள் உங்ககிட்ட வருவாங்க. ஸோ நட்பு ரீதியா நீங்க கவனமா இருக்கணும். யார்கிட்டையுமே மனசு விட்டு பேசணுங்கிறது தனுஷ் ராசிக்கு ஆபத்துங்க. உத்தியோக பணிகள்ல இருக்கீங்கன்னா சிறப்பான பலன்களை பெற போறீங்க. உங்க வேலை அதிக அக்கறையோடு செஞ்சு முடிச்சுக்க போறீங்க. அதே மாதிரி உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை சரியான நேரத்துக்கு செஞ்சு கொடுத்து மேல் அதிகாரி கிட்ட பாராட்டுகளை பெற போறீங்க. மேலிடத்துல உங்ககிட்ட கனிவான உறவை மேற்கொள்ள வைக்கும். அறிமுகம் இல்லாத நபர்கிட்ட எச்சரிக்கையா இருக்கணும். அது மாதிரி வேலை நிமித்தமா ஒரு சிலருக்கு வந்து வெளியூர் பயணம் போறதுக்கு, வெளிநாடு பயணம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பதவி உயருக்கு வாய்ப்பு இருக்கு. இடமாற்றத்துக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். அடுத்து வியாபாரிகளுக்கு பொறுத்த வரைக்கும் லாபம் அப்படிங்கிறது குறைந்த முயற்சியிலே குறைந்த உழைப்பிலேயே கிடைக்குங்க. போட்டிகள் அதிகமாக இருந்தாலும் உங்களுக்கு கஸ்டமர்ஸுடைய ஆதரவுங்கிறது குறையவே குறையாது, அதிகரிக்கத்தாங்க செய்யும். உங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ அது வந்து கிடைச்சே தீரும். அதே மாதிரிங்க உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அந்த பணியாட்கள் கொஞ்சம் கண்காணிப்புல வச்சுக்கோங்க. யார்கிட்டையுமே அனுசரணையா நடந்துக்கோங்க. உறவை கையாளுவதில் கவனம் தேவை. கூட்டு வியாபாரம் பார்க்குறோம் அப்படின்னாக்கா கணக்கு வழக்குகள்ல ரொம்ப கவனமா இருக்கணுங்க. அரசு வகைகள்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகுது. கலைத்துறையில இருக்கவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதன் மூலம் உங்களுடைய பொருளாதார நிலையில உயர்வை கொடுக்கும். அதே போல வசதி வாய்ப்புகள் பெருகுது. சக கலைஞர்கள்கிட்ட சுமூகமாக பழகுவது நல்லது. புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்து போடும்போது ஆவணங்களை சரியா படிச்சு பார்த்து கையெழுத்து போடுங்க. மற்றபடி எல்லாமே சாதகமாக தாங்க இருக்கு. மாணவர்களுக்கு அரசியல்வாதிகளுக்கெல்லாம் சிறப்பான நேரம். வந்து படிப்புல ஆர்வம் அதிகமாகும். விளையாட்டுலையும் சரி படிப்புலையும் சரி வெற்றி கொடியை நாட்ட போறீங்க. உயர்கல்விக்காக குடும்பத்தை விட்டு வெளிநாடு போறதுக்கு யோகம் இருக்கு. அடுத்ததா அரசியல்வாதிகளுக்கு எதிர்பாராத இடங்கள்ல இருந்து விரும்பிய உதவிகள் கிடைக்கும். மன உற்சாகத்தோடு கட்சி பிரச்சாரங்களை இறங்க போறீங்க. கோர்ட்டு கேஸ் வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். அதிகாரமிக்க பதவிகள்ல உங்களை தேடி வரப்போகுது. வெற்றி தரும்படியான பயணங்களை மேற்கொள்ள போறீங்க. தொண்டர்களுடைய மனமறிந்து செயல்பட போறீங்க. ஆதரவை பெற போறீங்க. அடுத்து பெண்களுக்கு அனைத்து காரியங்களுமே சுமூகமாக முடியும். கணவர்கிட்ட நல்ல உறவு அமையும். ஆன்மீகத்துல நாட்டம் அதிகமாகும். குடும்பத்தோட குலதெய்வ தரிசனம் பண்ணிட்டு வருவீங்க. பொருளாதாரம் நல்லா இருக்கும். கடன் தொல்லைகள் இனி சுத்தமா இருக்காது. வாழ்க்கையுடைய தரத்தை உயர்த்திக்க போறீங்க. அதே மாதிரி கூட பிறந்தவங்க உங்களுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு உதவிகரமா இருப்பாங்க. ஸோ இப்ப வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள், அதாவது ராகு குரு உருவாகி இருக்கக்கூடிய நவ பஞ்ச யோகம்ங்கிறது ஒட்டுமொத்தமா தனுஷ் ராசிகளுக்கு என்னென்ன குறைகள் இருக்கோ அது எல்லாத்தையுமே தேடி தேடி சரி செய்யக்கூடிய வகையில தான் அமைஞ்சிருக்கு. இன்னும் சொல்ல போனா பல நல்ல செய்திகள் உங்களை தேடி வரும். குடும்பத்துல சலசலப்புகள் விலகுது. வெளியில கொடுத்திருந்த பணம் கைக்கு வந்து சேரும். அத்தியாவசிய தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகுது. சரிம்மா, இப்ப சொன்ன எல்லா விஷயமும் எனக்கு நடக்குமா? கட்டாயம் நடக்குங்க. அப்படி சந்தேகம் இருந்தா நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நிலையா நடக்கணும்னு நினைச்சா நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் மற்றும் வழிபாடு. ராகு கேதுவிற்கு பரிகார பூஜை செய்வதனாலையும் சனி பகவானுக்கு சனிக்கிழமைகள்ல நல்லெண்ணெய் தீபமேற்றி வழிபாடு செய்வதனாலையும் கஷ்டங்கள் போக்கி மனசுல நிம்மதியை கொடுக்கும். அதே மாதிரி அணு தினமும் ஓம் சத்குருவே நம இந்த மந்திர சொல்ல தினமுமே 12 முறை சொல்வதனால அதிர்ஷ்டம் நிலைக்குங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 1, 3, 9. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வளர்ப்பிறைன்னு பார்த்தோம்னா திங்கள் வெள்ளி, தேய்பிறையில திங்கள் வியாழன். அடுத்து இரண்டாவது பரிகாரம் மற்றும் வழிபாடு. உங்க வீட்டுக்கு அருகே உள்ள சாய்பாபா கோயிலுக்கு வியாழக்கிழமைகள் போயிட்டு வாங்க. அதே மாதிரி ஆரம்ப கல்வி படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கோ இல்ல ஆரம்ப கல்வி பள்ளிகளுக்கோ உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க, வாழ்க்கை சிறக்கும். மூன்றாவதா நீங்க செய்ய வேண்டிய தெய்வ பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா திங்கக்கிழமைகள் தோறும் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு வலம் வருவதனால வெற்றிகள் தொடரும். திரும்பவும் சொல்றேங்க, தனுஷ் ராசிக்காரர்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சுங்க. தன்னம்பிக்கையால முன்னேறக்கூடிய காலம். தொட்டதெல்லாமே தங்கமா மாறும். உங்களுடைய வேலை என்னன்னா இந்த வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்துறது மட்டும்தான். அதே போல தனுஷ் ராசிக்காரங்க பெண் தெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்க, சிறப்பா இருக்குங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையிலும் அம்மனுக்கு அரளி அர்ச்சனை செய்து சிவனையும் வணங்க காரிய வெற்றி உண்டாகும். ஸோ எப்படி பார்த்தாலும் சரிங்க, ஒட்டு மொத்தமா 100க்கு 100% ராகுவும் குருவும் இந்த நவ பஞ்ச யோகத்தினால எந்தெந்த விஷயங்கள் உங்களுக்கு கவலையை கொடுத்துச்சோ, கஷ்டத்தை கொடுத்துச்சோ, பாதிப்பை கொடுத்துச்சோ, பகையை கொடுத்துச்சோ, அது எல்லாத்தையுமே அப்படியே ஆப்போசிட்ல உங்களுக்கு சரி செஞ்சு கொடுக்குறாங்க. நல்லா இருக்க போறீங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. வாழ்த்துக்கள். ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. நன்றி, வணக்கம்.